திருப்பாவை இது பன்னிரண்டு ஆழ்வார்களுள் பெண் ஆழ்வாரான ஆண்டாளால் இயற்றப்பட்டது. இவர் ஏழாம் நூற்றாண்டை சார்ந்தவர். பாவை நோன்பு நோற்று கண்ணனை அடைவதற்கான வழிகளை இப்பாடல்களில் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் முதல் பாடலும் அதன் விளக்கமும். மார்கழி திங்கள் மதிநிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல்முகத்தான் நாரா யணனே நமக்கே பறைதருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். இதன் விளக்கமானது, அழகிய அணிகலன்களை அணிந்த கன்னியரே, சிறப்புமிக்க ஆயர்பாடியில் வசிக்கும் செல்வ வளமிக்க சிறுமிகளே, மார்கழியின் முழு நிலா ஒளி வீசும் நல்ல நாள் இது. இன்று நாம் நீராடக் கிளம்புவோம். கூர்மையான வேலுடன் நம்மை பாதுகாத்து வரும் நந்தகோபரும் அழகிய கண்களை உடைய யசோதா பிராட்டி ஆகியோரின் சிங்கம் போன்ற மகனும் கரிய நிறத்தவரும் சிவந்த கண்களை உடையவனும் சூரியனைப் போல் பிரகாசமான முகத்தை உடையவனும் நாராயணனின் அம்சமுமான கண்ணபிரான் அருள் தர நமக்காக காத்து கொண்டிருக்கிறார். அவரை பாடி புகழ்ந்தால் இந்த உலகமே நம்மை வாழ்த்தும் என்பது இந்த பாடலின் விளக்கமாகும். நன்றி.